வாங்கின ஈஸ்டர் முட்டையை எப்போ ஓப்பன் பண்ணி வீடியோ போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கமெண்ட் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நான் வாங்கின முட்டை வந்து மொத்தம் 4, எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று வச்சு வாங்கியிருக்கேன். இந்த ஒரு ஒரு முட்டையும் பார்த்தீங்கன்னா 125 ரூபாங்க. 4 முட்டையும் 500 ரூபான்னு கொடுத்து வாங்கியிருக்கேன். சர்ச் போயிட்டு வந்து ஆளுக்கு ஒரு முட்டையை என்ன ஆல்ரெடி சர்ச்சில் வேக வச்ச முட்டை கொடுத்தாங்க, அதாவது நமக்கு புரோஜனமாக இருந்தது. இதை நாங்கள் ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். எப்படா சர்ச் போயிட்டு வரோம், வந்தோடனே உள்ளே இருக்க கிஃப்ட்டை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்போடி இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, நாங்களும் அப்படி தான். அப்புறம் வந்து எல்லாத்தையும் உடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா எப்படி உடைக்கிறது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு, சரி இருக்கவே இருக்குது நம்மளோட ஆயுதம் நம்ம வாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதையே பயன்படுத்தி உடைச்சாச்சு. கடிச்ச உடனே புஸ்குன்னு முட்டைத்தோடு மாதிரியே உடஞ்சிருச்சுங்க. நல்லா ஸ்வீட்டாக இருந்தது. அந்த தோடு மாதிரி இருக்கிறது வந்து இனிப்பாகவே இருந்தது. அப்புறம் வந்து உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சுன்னா பாருங்கங்க, திருவிழா கடையில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன ஸ்டட்டு, சின்னதாக ஒரு செயின். மொத்தத்தில் அது எங்கள் கழுத்துலேயே போட முடியாது. இந்த பக்கம் போட்டாச்சுன்னா அந்த பக்கம் ஜாயின் பண்ண முடியாது, அந்த சைஸுக்கு இருந்துச்சு. காசு 500 ரூபா கொடுத்து வாங்கினதுல மொத்தமே 9 ரூபா காயின் தாங்க இருந்துச்சு.
என்னோட பசங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். ஃபைனலாக அவங்களே இந்த சாக்லேட்டை மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு முட்டை தோடெல்லாம் தூக்கி போட்டுட்டாங்க. அந்த டேஸ்ட் பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க, அம்மா இனி இந்த மாதிரி வாங்கி கேட்க மாட்டோம், காசு வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களே நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க.